இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் கடந்த ஆண்டு அக்டோபர் இரண்டாவது வாரம் தொடங்கியது. 6 மாதங்களை தாண்டியும் போர் நீடித்து வருகிறது. இதற்கிடையே சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரக வளாகம் ஏப்ரல் 1 குண்டுவீசி தாக்கப்பட்டது. இதில் தூதரகத்தில் இருந்த ஈரான் ராணுவத்தை சேர்ந்த 2 முக்கிய தளபதிகள் உட்பட 7 பேர், சிரியாவை சேர்ந்த 4 பேர், ஹிஸ்புல்லாவை சேர்ந்த ஒருவர் என மொத்தம் 12 பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் காரணம் என குற்றம் சாட்டும் ஈரான் இதற்கு பழி தீர்ப்போம் என கூறியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவ மையங்களை குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், டஜன் கணக்கான ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்த ஈரான் திட்டமிட்டிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. தூதரக தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. அதே சமயம் ஈரானிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் நேரடியாக ஈரானை தாக்குவோம் என இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதலை முறியடிக்கும் வகையில் இஸ்ரேல் தனது வான் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. முன்கள போர் வீரர்களின் விடுமுறையை நிறுத்தி வைத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் தொடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மறு அறிவிப்பு வரும் வரை இந்தியர்கள் அந்நாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பிராந்தியத்தில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மறு அறிவிப்பு வரும் வரை இந்திய மக்கள் அந்நாடுகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். தற்போது ஈரான் அல்லது இஸ்ரேலில் வசிக்கும் அனைவரும் அங்குள்ள இந்திய தூதரகங்களை தொடர்பு கொண்டு தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தங்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மிகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்குமாறும் வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.